பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் இரண்டு மற்றும் மூன்று. முழு முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் திரு குடும்பமாய் இருப்பதை பார்க்கும் பொழுதும் கேள்விப்படக்கூடிய பொழுதும் நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஏனென்றால் அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறீர்கள், நற்கருணை நாதரை சந்திக்கிறீர்கள், ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறீர்கள், குடும்ப ஜெபமாலை திருப்பலிக்கு கடந்து செல்கிறீர்கள். உங்களுடைய குடும்பம் இன்னும் பரிசுத்தத்தில் இருக்கும்படியாகவும் உங்களுக்காக நான் மன்றாடுகின்றேன். நீங்களும் எனக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஒவ்வொருவரும் நம்மை ஜெபத்திலே தாங்கிக் கொள்வோம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார், குடும்பத்தில் கடவுள் வெறுப்பது என்ன என்று. இந்த வாழ்க்கையிலே நாம் எவ்வளவோ காரியங்களை செய்கின்றோம், குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் தெரியாமல் நான் நாம் இந்த உலகத்திலே தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். மனிதர்களை தேடி ஓடுகின்றோம், ஜோசியக்காரர்களை தேடி ஓடுகின்றோம், குறி சொல்கிறவர்களை தேடி ஓடுகின்றோம். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால், அன்பார்ந்தவர்களே, குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கு என்றால் கடவுள் எதையோ வெறுக்கின்றார் உங்கள் குடும்பத்தில் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் அன்பார்ந்தவர்களே, கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பொழுது அது விண்ணகத்தில் இருந்து வரக்கூடிய ஆசீர்வாதங்களுக்கு தடையாயிருக்கின்றன. விண்ணக ஆசீர்வாதம் என்பது அது அற்புதமானது. பாருங்கள், இஸ்ரவேல் மக்களை பாலஸ்தீனத்தில் வழிநடத்திய பொழுது அவர்கள் பசியோடு கஷ்டப்படக்கூடாது, பாலை நிலத்தில் எந்த ஒரு உணவும் கிடைக்காது, என்னுடைய பிள்ளைகள் மரித்து போய்விடக் கூடாது, என்னுடைய பிள்ளைகள் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக வான தூதர்களின் உணவாகிய மன்னாவை கொடுத்த ஆண்டவர் மக்கள் அனைவருமே எங்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று சொல்லி கேட்ட பொழுது விண்ணகத்தில் இருந்து ஆண்டவர் அவர்களுக்கு காடைகளை பொழிந்தது போல ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்பது முற்றிலும் வேறுபட்டது. நாம் இந்த உலகத்தில் பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த உலகபூர்வமான ஆசீர்வாதத்தை விட இது அற்புதமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை அனுபவித்து பார்த்தால்தான் நமக்கு தெரியும், அதை பெற்றுக்கொண்டால்தான் நமக்கு தெரியும். பாருங்கள், தானியேலுடைய வாழ்க்கையிலே என்ன நடந்தது? அவர் மூன்று வேளையும் அந்த அவருடைய வீட்டில் இருந்த ஜன்னலை துறந்து திறந்து அப்படியே எருசலேமை நோக்கி ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். ஒவ்வொரு நாளும் மூன்று வேளையும் ஜெபித்தார். பாருங்கள், ஆண்டவர் அவரோடு கூட இருந்து எதையுமே அவருக்கு மறைத்தது இல்லை. அதே ஆண்டவரை தான் நீங்கள் வழிபடுகிறீர்கள். அந்த ஆண்டவர் சொல்லுகின்றார், சில காரியங்கள் நான் உன்னுடைய வீட்டிற்குள் கடந்து வர தடையாக இருக்கின்றது, சில செயல்கள் நான் ஆசீர்வாதத்தை தருவதற்கு தடையாக இருக்கின்றது. முதலில் அவை எல்லாவற்றையும் உன்னிடம் இருந்து நீ அப்புறப்படுத்தி விடு, உன்னிடம் இருந்ததை எடுத்து விடு, நான் உன்னை மேன்மேலும் பெருக செய்வேன், மேன்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்கின்றார். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய தாய் அடிக்கடி என்னுடைய ஜாதகத்தை எடுத்து பார்ப்பார்கள். என்னுடைய மகனுக்கு எப்போது திருமணம் நடக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் போய்விடுமா என்றெல்லாம் அவர்கள் கேட்டது ஒன்று. அவர்களிடம் இருந்துதான் நான் கேள்விப்பட்டேன். நான் குருவானவருக்கு சேர்ந்த பிறகு நான் அதிகமாக ஜெபத்தில் இருந்த நாட்கள் உண்டு, ஆண்டவரோடு நடந்த நாட்கள் உண்டு. அப்பொழுது என்னுடைய மனதில் ஆண்டவர் பேசினார், இந்த ஒரு காரியம் தடையாய் இருக்கிறது என்று. முதல் வருடம் படிப்பை முடித்து வந்த உடனே அப்படியே போய் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அலமாராவை திறந்து உள்ளே இருந்த என்னுடைய ஜாதகத்தை எடுத்து எரித்து போட்டேன். ஏன் தெரியுமா? ஆண்டவர் என்னுடைய வீட்டிற்குள் கடந்து வராத ஒரு தடையாக இருந்தது என்று. அதே போல் அன்பார்ந்தவர்களே, சில கணவன்மார்கள் வீட்டில் இருந்து கொண்டே குடித்து கொண்டு இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு முன்பாக அவர்கள் வெட்கப்படுவது இல்லை. தன்னுடைய பிள்ளைகளும் இவ்வாறு கெட்டு போய் விடுவார்கள் என்று நினைப்பது இல்லை. அவர்கள் அவ்வாறு குடித்து கும்மாளம் அடிப்பார்கள். அதே போல் மற்ற வீட்டு கதைகளை வீட்டுக்குள் பேசிக்கொண்டு இருப்பார்கள். மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவார்கள், ஏளனமாக பேசுவார்கள், குறை கூறுவார்கள், கெட்ட வார்த்தை போட்டு பேசிக்கொண்டு இருப்பார்கள். பக்கத்து வீட்டோடு சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு கொண்டு இருப்பார்கள். பிரியமானவர்களே, இவையெல்லாம் கடவுளுக்கு பிரியமற்ற ஒரு செயல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை என்றால் எவ்வாறு அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் திருக்குடும்பமாய் இருந்த பொழுதும் அவர்களுக்கு எதிராக எவ்வளவோ பிரச்சனைகள் அவமானங்கள் வந்த பொழுதும் அதை தாங்கிக் கொண்டு தங்களுடைய வேலையில் கருத்தாய் இருந்து அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வளர்த்து எடுத்தார்கள். ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவேதான் கடவுள் எதை வெறுக்கிறார், கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்கள் என்ன என்பதை அறிந்து கொண்டு நாம் வாழும் பொழுது அதிலிருந்து மன்னிப்பு பெறக்கூடிய வேளையிலே உண்மையிலே ஆண்டவர் வெறுப்பது என்ன என்பதையும் புரிந்து நல்லதொரு வாழ்க்கை வாழ முடியும். எனவே தான் இந்த அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, முழு மனத்தாண்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி வழிநடத்துங்கள். நீங்கள் அன்பு செய்தாலே போதும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அன்போடு அதை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய கரம் கூட இருக்கும். நீங்கள் ஒற்றுமையாய் வாழ்வதை பார்க்கக்கூடிய விண்ணகமே மகிழ்ச்சி கொள்ளும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கணவர் தன் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல மனைவியும் தன் கணவருக்கு கொடுக்க வேண்டும். இருவருமே விட்டு கொடுத்து, நீங்கள் எதற்காக உங்களுடைய மனைவியை திருமணம் செய்தீர்கள், எதற்காக உங்களுடைய கணவரை திருமணம் செய்தீர்கள் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். நீங்கள் இருவரும் ஒன்றாக ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து வார்த்தைப்பாடு கொடுத்தீர்கள். நாங்கள் குருத்துவ பணிக்காக வரும் பொழுது எவ்வாறு வார்த்தைப்பாடை கொடுக்கிறோமோ அதே போல் வார்த்தைப்பாட்டை கொடுத்து நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். எனவே கவனமாக வாழ வேண்டும். சில நேரங்களில் பார்க்கின்றோம், சிறு சிறிய பிரச்சனைகளில் பிரிந்து போய் கிடப்பார்கள். அப்படியே தாய் வீட்டிற்கு போகக்கூடிய மனைவி திரும்பி வருவது இல்லை, கணவர் அப்படியே வெளியூருக்கு போகிறவர் திரும்பி வருவது இல்லை. எதற்காக வீட்டுக்கு போக வேண்டும், ஒரே சண்டையும் சச்சரவுமா இருக்கிறதே, குடும்பத்தில் நிம்மதி இல்லையே, குறையை மட்டுமே பார்த்து கொண்டு இருக்கிறாரே என் மனைவி, குறையை மட்டுமே என் கணவர் பார்த்து கொண்டு இருக்கிறாரே என்று சொல்லி நீங்கள் இருக்கலாம். பிரியமானவர்களே, இவற்றையும் கடவுள் வெறுக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் அன்பாயிருக்கின்றார். உங்களை அன்பு செய்தபடியினால் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் கானாவூர் கல்யாணத்திலே அந்த சுவையற்ற ஒரு ரசம் தீர்ந்து போன நேரத்திலே சுவையுள்ள மருதமான ஒரு ரசத்தை உருவாக்கி கொடுத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களோடு இருக்கின்றார், உங்களோடு பேசுகின்றார். எனவே வாழக்கூடிய நாட்களிலே கடவுளுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். கடவுளுக்கு பிரியமான குடும்பமாக இருப்போம். கடவுள் அருவருப்பதை குடும்பத்தில் இருந்து அப்புறப்படுத்துவோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு சில மணி துளிகள் உற்சாகத்தோடும் மன அமைதியோடும் மன உறுத்தலோடும், அப்படி என்றால் உங்களுடைய பாவங்களையும் அறிக்கையிட்டு இந்த நேரத்தில் மன்றாடுங்கள். உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். இப்பொழுது ஜெபிப்போமாம்? நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே அன்பு தகப்பனாக அருள் நிறைந்த தெய்வமாக எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தந்தையே. இந்த நேரத்திலும் குடும்பத்தில் நீங்கள் வெறுப்பது என்ன என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. விண்ணக தகப்பனே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் மூவொரு கடவுளாக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகிறீர்கள். ஆனால் எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் வாழக்கூடிய நாட்களிலே மகிழ்ச்சி இல்லை. குடும்பத்தில் அனை அநேக பிரச்சனைகளை வைத்து கொண்டு தீமையான காரியங்களை செய்து கொண்டு உம்மிடம் செபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய ஜெபம் விண்ணகத்தை எட்டுவதும் இல்லை என்பதை உணர்கின்றோம். ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மன முறிவை நீர் வெறுக்கின்றீர் என்பதை அறிந்திருக்கின்றோம். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவராக இருந்த நீர் இந்த நாளில் எங்களுக்கும் கடவுளாக இருக்கின்றீர், ஆண்டவராக இருக்கின்றீர். ஆண்டவரே, அநேக முறை நம்பிக்கை துரோகம் செய்திருக்கின்றோம். கணவர் மனைவிக்கு எதிராக, மனைவி கணவி கணவருக்கு எதிராக, பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு எதிராக, மாமியார் மருமகள் தன்னுடைய குடும்பங்களுக்கு எதிராக தவறுகளை செய்திருக்கிறார்கள், துரோகம் செய்திருக்கிறார்கள். அவர்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் தொடும், அனைவரும் பொறுமையோடும் ஒற்றுமையோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழவும் அமைதியுடன் இணைந்து வாழ்ந்தும் தூய ஆவியானவர் கொடுத்த அந்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே அருமையான நேரத்திலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி அப்பா. தொடர்ந்து நீர் எங்களை பலப்படுத்தும், வழிநடத்தும். ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் நாங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். குடும்பத்தில் கடவுள் வெறுப்பது என்ன என்பதை அறிந்திருக்கின்றோம். அவற்றை அப்புறப்படுத்துவோம். கடவுள் நம்மோடு இருப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.